ஆக்டர் திரு ஜெயஸ்கே அவர்களை அன்புடன் மேடை கழிக்கிறோம் வாழை திரைப்படத்தில் மேடையில் ஏறினவங்க ஒருத்தர் கூட மிஸ் பண்ணாத அந்த ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேரை நான் கூப்பிட்டு போகிறேன் நம்ம எல்லாரும் ட்ரெயிலரில் பார்த்துருப்போம் படத்தில் பார்த்துருப்போம் பட் ஸ்டில் இந்த மேடையில் பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடிய அந்த ரெண்டு சிறுவர்கள் பொன்வேல் மற்றும் ராகுல் அவர்களை அன்புடன் மேடை கழிக்கிறோம் வாழை திரைப்படத்தோட ஆக்டர்ஸ் இருக்காங்க கண்டிப்பா மாஸ்டர் நம்ம கூப்பிட்டே ஆகணும் இவங்களோட இணைவதற்காக இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்களையும் அன்புடன் மேடை காட்டுகிறேன் வணக்கம் இவங்க ஏற்றதுக்கு காரணம் பயப்படாதீங்க இவங்க அவ்வளோ வரிசையாக பேச போகிறாங்களோ அவங்க ஆல்ரெடி பேசிட்டாங்க வீடியோ பார்த்தாச்சு அவங்கள சும்மா ஸ்டேஜில் ஏற்றி அவங்களுக்கு காட்டணும் அப்படின் தான் எல்லாருக்கும் நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா ரொம்ப கடுமையான உழைப்பு போட்டாங்க நிறைய திட்டு வாங்கியிருக்காங்க என்னையும் திட்டிருக்காங்க பயங்கரமாக நிறைய சண்டைகள் நடந்திருக்கு இதுக்கு பின்னாடி இந்த இந்த படம் வர்றதுக்கு காரணம் வந்து இங்கே இந்த டீமுக்கும் எனக்கும் நடந்த சண்டை தான் அந்த படத்துக்கு வர்றதுக்கான காரணம் அவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க அவ்வளோ பேர்த்துக்குமே நன்றி என்னோடய டீம் கேமராமேன் சார் மேலே கூப்பிட்றேன் ஈசோ சார் ஒளிப்பதிவாளர் தேனி ஈஸ்வர் அவர்களை அன்புடன் சந்தோஷ் நாரண சந்தோஷ் நாயன் வந்து வர முடியாத காரணம் அவர் வந்து வெளிநாட்டுல இருக்க வர முடியல அவருக்கு நேரத்தில் நன்றி எல்லாருமே பார்த்து எடிட்டர் கேமராமேன்ஸ் எல்லாருமே அவங்க நான் என்ன கேட்டனோ அதை கொடுத்தாங்க அத்தனை பேருக்கும் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படம் அப்படி எடுக்கப்பட்ட படம் நானும் இந்த திட்டத்தை பேசிடுறேன் ஏன்னா இவங்க இருக்கும்போது நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன் அதனால தான் ஒன்றும் இல்லை நான் நிறைய பேசிட்டேன் டிவியை பற்றி எல்லாத்தையும் பற்றி வீடியோவில் பேசிட்டேன் ரஞ்சித்தான சொன்னார் டெய் பயோ பிக் சொல்லியே ரிலீஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லாரு சொல்ல வேண்டாம் தெரிஞ்சிடும் அப்படிங்கிறத ஃபஸ்ட் பிலிம் இருந்து ஸ்டார்ட் ஆகிடுது மெயின் இந்த படம் வந்து தெரில பெரியமனை பற்றி கரணனை பற்றி மாமன்னை பற்றி நான் பேசும்போதெல்லாம் வந்து ஏதோ எனக்கு வந்து ஈஸியாக பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு இந்த படத்தில் அப்படி எனக்கு எதை என்ன பேசுது இந்த படத்தை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ஃபஸ்ட் டைமாக ஒரு படம் எங்கள் அம்மா அப்பா பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி ஒரு படம் எடுத்திருக்கேன் இந்த படத்தை நான் பார்க்க அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னா அந்த படம் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க அவளுக்கு எனக்கு இந்த படம் எடுத்துக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு படம் எடு எடிட் பண்ணி ஃபஸ்ட் எடிட் பண்ணி இந்த படத்தை நான் பார்க்கும்போது நம்ம இந்த படம் எப்படி அம்மா அப்பா பார்ப்பாங்க எடுத்துருக்க வேண்டாமோ அப்படின்னு நினச்சேன் ஆனால் அதுக்கப்புறம் திருப்பி நான் என்ன நினச்சேன் அப்படின்னா இல்லை எனக்காவது இது வந்து இல்லை அரிச்சிக்கிட்டே இருக்கும் எனக்காக மேலே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த படம் தான் இந்த நேரத்தில் என்ன சொல்லணும் என்னுடைய இயக்குனர் ராம்சாகர் தான் நன்றி சொல்லணும் ஏன் அப்படின்னா யோசித்து பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப மலைப்பாக இருக்குது என் ப இரண்டு நாள் கட்டணம் நான் நான் வந்து அதோடய ஃபஸ்ட் எடிட் பார்த்துட்டுன்னு அப்படி ஒரு மாதிரி ஆனது கிடையாது இந்த படத்தில் ஃபஸ்ட் எடிட் பார்த்து முடித்த உடனே நான் சினிமாவுக்கு வந்ததை விட என்னோட பெரிய மற்ற மூணு படங்கள் நான் பார்க்கும்போது என்னோடய ட்ராவல் எனக்கு அயற்சியாக தெரியல ஒரு எதுவும் நான் ட்ராவல் பண்ணி ரொம்ப தூரம் அந்த மாதிரி ஒரு ஃபீலே வரல ஏன்னா என்னோட இயக்குனர் வந்து அப்படி பார்த்துக்கிட்டா நீ அவ கூடையே இருந்தனால அவர் ரொம்ப க்ளோஸ்ட்டாக இருந்தேன் பட் வாழை பார்க்கும்போது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு எங்கே இருந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்ல இது என்ன புரியல அதே மாதிரி கன்ஃப்யூஸாக இருந்துச்சு கண்லாம் தேங்கிச்சு அழுக வந்துச்சு எப்படி பார்த்துட்டு நான் வந்து எனக்குள்ளே ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப நாள் அமைதியாகவே இருந்தேன்னா வாழை தான் அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா இந்த இந்த எண்டுக்கும் இந்த டேவுக்கும் அந்த டேவுக்கும் பிப்ரவரி அந்த நைன்டி நைன் பிப்ரவரி டொண்ட்டி டூ அந்த டேவுக்கும் இந்த டேவுக்கும் உள்ள லாங் டிஸ்டன்ஸையும் இதுக்கு இடையே நான் சந்தித்த மனிதர்களையும் அவர்கள் எனக்கு கொடுத்த ஆதரவு வலி பெயின் இது எல்லாமே நினச்சி பார்க்கும்போது தெரியல ஒரு மாதிரி வாழ்ந்து முடித்த மாதிரி அனுபவம் வந்து இந்த க இந்த உண்மையை சொன்னதுனால நம்ம வாழ்ந்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுச்சு அப்படியே படம் வாழ்க்கை இதுக்கப்புறம் நான் என்ன படையெடுத்தாலும் எதாவது என்னோட பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க என்னோட பெஸ்ட்டாக இன்னொரு படம் எடுக்க நான் ட்ரை பண்ணுவேன் பெஸ்ட்டாக படம் எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஆனால் என்னோட என்ன சொல்றது என்னோட உச்சபட்ச கண்ணீர்ன்னு அது வாழைதான் பெஸ்ட்டாக ஒரு படம் எடுக்க ட்ரை பண்ணுவேன் என்னோட உச்சபட்ச கண்ணீர் தான் வாழை தான் நான் பார்ப்பேன் இதுக்கு மேலே நான் எந்த படம் அழுகை வராது எனக்கு எந்த படம் தான் எனக்கு ஃபீல் வராது அந்த படத்தை எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு தாணி கொடுத்த என்னுடைய இயக்குநர்களுக்கு ஏன் சொன்னால் பார்த்தாது இப்ப என்னோட கதையை என்னோட அழுகையை என்னோட உழைப்பை என்னோட என்ன சொல்றது பரிதவிப்பை படம் முதற்கான சக்தி இருக்குல்ல ஒரு டைரக்டருக்கு எல்லா காஃப்டும் பிடிபட்டுமா எல்லா ஒரு டேரக்டருக்கு தன்னை பற்றியே உரிச்சு உரிச்சு காட்டுறது முடியுமா அப்படின்னு நிறையவே கேள்வி கேட்பாங்க நான் இனி உரிச்சு உரிச்சு காட்டுறதுக்கான ஸ்பேஸை எனக்குள்ள வலிமையா கொடுத்தது என்னுடைய இயக்குனர் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அதை யோசிக்கவே முடியாது ஏன்னா இதுதாண்ட ஆர்ட் இதுதாண்ட ஆர்ட் இது தாண்ட சொல்லி ஒவ்வொரு டைம் நான் அவர்கிட்ட அழுகும் போதெல்லாம் இதாண்ட ஆர்ட் இதாண்ட ஆர்ட் இதை பண்ற இதை பண்றா முதல்ல இதை பண்றா நீ என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் என்னோடய தண்ணீர் எல்லாமே கலையாக தெரிய ஆரமிச்சிச்சு என்னோட அழுகை எல்லாமே கலையாக தெரிய அப்படி அதெல்லாம் சேர்ந்து ஒரு படமாக எடுத்துவிட்டோம் இந்த படம் என்ன எனக்கு என்ன சம்பாதிச்சு கொடுக்க போதிலாம் தாண்டி திலீப் மாஸ்டர் சாரி விவேக் திலீப் மாஸ்டர் அப்படின்னு நான் கொடுத்துடுறேன் அந் அந்த எமோஷ்னலாம் இந்த படம் வந்து எனக்கு கொடுத்துச்சு ஏன்னா அது சாருக்கு இந்த படம் என்னோட காணிக்கைன்னு சொல்லலாம் நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை என்னோட பிரசன்ட் என்னோட டெடிகேஷன் இந்த படத்தை வந்து நான் டெ படத்தை நான் ட்ரிபியூட் பண்ணது வந்து என்னோடய இயக்குநர் தான் ட்ரிப்பிட் பண்ணுறேன் ஏன்னா இந்த இந்த படத்துக்குள்ள தப்பித்தவங்க ஒன்று இருக்குல்ல இந்த படத்துக்கு நான் சென்று சேர்ந்த இடமும் ஒன்று இருக்குல்ல அது ரொம்ப என்ன சொல்றது எனக்கு அவங்க இந்த காம்சாக்கம் என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு கொண்டுட்டே இருந்துச்சு ஏதாவது நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த படம் தான் அவருக்கு இது அந்த படம் வந்து என்ன இது வெற்றி படமாக தோல்வி படமானு தாண்டி நான் முழுக்க முழுக்க இதை காம்சா கொடுக்கறதாகவே எடுக்கப்பட்ட படம் இதுதான் சார் அவங்க நீ உருவாக்குறதுக்கான காரணமும் நான் உருவானதுக்கான காரணமும் இந்த படம் மட்டும்தான் அந்த அந்த நிலையில் இது ரொம்ப சந்தோஷமாக நான் உணர்கிறேன் அப்புறம் என்னோடய குடும்பம் என்னோட குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் நான் என்ன சொன்னாலும் என்ன சொல்கிறது இதுக்கு இவன் நம்ம கிட்டையவே திருப்தி போய் எடுக்கலாம் நமக்கு ஒரு வருத்தம் இருக்குது எங்கிட்டு போனாலும் நம்மளையே கொண்டு வச்சது ஆனே கொண்டு படத்துக்கு கொண்டு அப்படின்னு எங்கள் அப்பாவுக்கு ஒருத்தர் இருக்குது எங்கள் அம்மாவுக்கு வார்த்தை இருக்குது அது என்ன சொல்கிறது ஒரு நாள் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க இன்னொரு நாள் ஒரு மாதிரி எமோஷனாக ஃபீல் பண்ணுவாங்க என்னோடய குடும்பம் கட்டத்துக்கு அப்புறம் புரிஞ்சிக்கவே முடியாத என்னை அழைக்களிச்ச என் குடும்பம் இன்றைக்கி ரொம்ப நல்லா புரிஞ்சுக்குது அப்படி என்னோடய மனைவியாகட்டும் என்னோடய குடும்பமாகக்கட்டும் எல்லாருமே வந்து நான் என்ன முடிவெடுத்து மூவ் ஆனாலும் அதை புரிந்து கொள்ள பக்குவம் அவங்களுக்கு இருக்குது அந்த பக்குவத்தை கொடுத்த என்னோடய கலைக்கு ரொம்ப நன்றி என்னோடய தான் அவங்களுக்கு அந்த பக்குவத்தை கொடுத்துருக்கு இவன் எதை சொன்னாலும் அதுக்கு உண்மையாக வைக்கோ அது மக்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் என்னை விட்டுருவாங்க அதனால போயிடுறேன் தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்கிறேன் புடிசை உங்களை தாமதமா கூப்பிடுறேன் ஏன்னா எல்லாருக்கான புடிசை இல்லைன்னு சொல்லிட்டு திவ்யா அவர் மேலே நான் கூப்பிடுறேன் மேலே கூப்பிடுறேன் ஓகேவா இதுதான் ரொம்ப எமோஸ்டான விஷயம் நாங்கள் ஷேர் பண்ண விஷயம் இதுதான் அவங்க எல்லாமே பேசிட்டாங்க நீ இவனை கூப்பிடவே இல்லையா அவனிய அவனை கூப்பிடவே இல்லையே அப்போ அவன் கோச்சிக்கோல நவ்வி ஓகே தூங்கிட்டாளா பிரியாணி சடகு ஓகே ரொம்ப சந்தோஷம் ஐயோ அவன் அது அவனுங்க குமாரனை ஆர்ட் ஆக்டர் கபிலன் சுயம் ஓகேங்களா ஸ்டேஜிக்கு வாங்க ரொம்ப நன்றி எல்லாருமே நிச்சய நிச்சயமாக வந்து படம் ஆரம்பிக்கும் போது இது இது டேரக்டரோட கதா டைரக்டரோட கதான்னு தெரிஞ்சு எல்லாருமே நான் என்ன திட்டினாலும் வாங்கிக்கிட்டு வேலை பார்த்தாங்க அவன் அத்தனை பேருக்குமே நன்றி ஏன்னா நான் மற்ற படத்துலையாவது என் ஜஸ்ட் என்னை வந்து விளக்கு முடிப்பாங்க இப்போ குமாரன் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை நான் சொல்கிறேன் அப்படின்னா சொல்லுவோம் அந்த வரலாம் சொல்ல இந்த படத்தில் இவன் வேக ஏங்க தான் மானேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேலை பார்த்து கொடுத்தாங்க அத்தனை பேத்துக்குமே ரொம்ப நன்றி கடைசியாக ஃபைனலாக சொல்லணும் அப்படின்னா லிப் மாஸ்டர் இந்த படம் எடுத்து முடிச்சுட்டு ஸ்டார் வந்து கேட்டாங்க தேட்டரிக்கு பண்ண போய் ஓட்டிட்டு பண்ணலாமா என்ன பண்ணலாம் யார் நீங்களே ரிலீஸ் பண்ணுறீங்களா என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு ரஞ்சித் நன்ட்ட கேட்டேன் தானுசாட்ட கேட்டேன் எல்லாத்தையுமே கேட்டேன் என்ன பண்ணலாம்னு கேட்டேன் டேய் இது பார்த்துக்கோ முடிவு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் ஏன்னா முடிவு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆனால் எனக்கு என் மனைவிட்ட கேட்டேன் நம்ம பேரில் தான் அது வரணும் சர்டிஃபிகேட் வந்து நம்ம பேரில் தான் வாங்கணும் அப்படின்னு சத்தியை வாங்கிட்டாங்க நீ என்ன பண்ணியோ தெரியாது நீ வீட்டை வைப்பியோ நாட்டை வைப்பே தெரியாது சர்டிஃபிகேட் நம்ம பேரில் தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க அப்போ நான் சொன்னேன் சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சர்டிஃபிகேட் என் பேரில் தான் வரணுமா நவீஸ் சுடியூஸ் தான் வரணுமா அதனால் வந்து நானும் இந்த படத்தை வாங்கிக்கோ கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டேன் திருப்பி பிரதீப் சாரும் சரி நகன் சாரும் சரி கிருஷ்ணன் குட்டியும் சரி எல்லாமே அதுக்காக வெயிட் பண்ணாங்க சரி சார் நீங்கள் எப்போ சொல்லுறிங்க அப்போ ரிலீஸ் பண்ணலாம் சார்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு பண்ணி ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருந்தோம் தனியாக பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் பைசன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தெலிப் மாஸ்டர் வந்தார் வாழை டியாச்சானு கேட்டால் பார்த்தார் படம் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு சார் வந்து வெளியே வந்தோன்னே ஒரு மாதிரி எமோஷனாகவே இருந்தார் என்னங்க பிளான் அப்படின்னு கேட்டார் தெரில நம்ம நம்மளே ரிலீஸ் பண்ணணும் தேட்டருக்கு தான் கொண்டு வரணும் அப்படிங்கும்போது நான் கூட வரேன் நானே பண்ணுறேன் கூட வந்து நான் நம்ம இன்னும் சேர்ந்து பண்ணிடலாம் உடனே அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய நாளில் இருந்து எதுவுமே கேட்காம கூட சேர்ந்து வேலை செய்யாமஸ்டர் அப்போ எனக்கு வந்து பயங்கர நம்பிக்கையாக இருந்துச்சு நம்ம சினிமாவுக்குள்ளே நம்ம வந்து நம்ம பே இப்போ இவ்வளோ டயராக்டர்ஸ் வந்தாங்களே நிறைய பேர் கேட்டாங்க ரஞ்சிதனம் கேட்டாங்க டேய் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு எல்லாருமே என்னோட படைப்புக்காக வந்தவங்க அப்படிங்கிற பெருமை இருக்குல்ல அது பயங்கரமாக இருக்குது என்னோட படங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு என் படங்களில் ஏதோ உண்மையை தென்பட்டிருக்கு இந்த பையனுக்காக போய் பேசலாம் இந்த பையனுக்காக போய் இப்போ பார்த்திங்கல்ல கல்வித்துட்டு போனார்ல மிஸ்கின் அப்படி பண்ணார்ல அதுக்கான காரணம் ஒரே காரணம்தான் இவங்களுக்காக பேசலாம் அது வந்து எவ்வளோ நாள் தாங்கணும் முடிவு பண்ணுறதுக்கு நம்ம படைப்புகள் வழியாக அவங்கள நம்ம டச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த நேரத்தில் வந்த என்னோடய சக இயக்குநர்கள் ப்ரொடியூசர்ஸ் நடிகர்கள் நான் கூட்டு வந்த நடிகர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி ஏன்னா எனக்கு தெரியும் உங்களோட வேலை நேரம் எவ்வளோன்னு தெரியும் அதெல்லாம் தாண்டி அவனுக்கு அவனுக்கு போவோம் அந்த படத்தை அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அவனுக்காக இந்த தயாரத்தை செலவு பண்ணுவோம் நீங்கள் முடிவு பண்ணதுக்கான காரணம் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி எங்கள் டீம் பார்க்க ஏகாய் விட்டுருந்தால் மன்னிச்சிக்கோங்க ஆர்டாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் அவங்க பிலீவ் பண்ண நாள்லேருந்து இருந்து தொடங்கிச்சு எல்லாருக்கும் மெயின் காரணம் எல்லாருமே என்னை ஒருத்தர் பிலீவ் பண்ணாங்க எனக்காக வேலை பார்த்தாங்க இன்னைக்கு வந்துக்கவும் எனக்காக வந்தாங்க உங்க எல்லாரும் நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய படங்களை தொடர்ந்து எடுத்துகிட்டே இருப்பேன் இந்த அப்படி ஒரு படமாக வாழை இருக்கும் நிச்சயமா வாழை என்னை பற்றி புரிந்து கொள்வதற்கு யாராவது இவன் இதே திருத்தி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க என்னதான் பிரச்சனை உனக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க அவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் எதுக்கு யோசிச்சுருந்தீங்க நானே சொல்கிறேன் நான் யாருன்னு அப்படின்னு எடுத்த படம் தான் வாழை நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு வந்து எல்லா கேள்விகளுக்கும் பகிர் சொல்லக்கூடிய படமாக இருக்கும் நன்றி வணக்கம்